லாஸ்ட் வீடியோவில் நாம் பார்த்தோம், அதாவது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த முந்நூற்றி எண்பத்தொன்பது பேர் உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் உருவாக்கப்பட்டது. அதுக்கு தலைவராக டாக்டர் முனைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் வேறு யாரெல்லாம் இடம்பெற்றிருந்தாங்க? ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், அதே மாதிரி விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உள்பட பலர் இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தனர். இந்த அமைப்பில் எத்தனை பெண்கள் இருந்தனர்? இந்த அமைப்பில் பெண்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினைந்து பேர் இடம்பெற்றிருந்தனர். பதினைந்து பேர். அடுத்தது ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கப்பட்டு, அதாவது சட்ட வரைவுக்குழுவின் தலைவராக அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கான ஆலோசகராக பி என் ராவ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இந்த குழுவின் முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. அந்த அன்னைக்கு தான் அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகள் தொடங்கிவிட்டன. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யாரு? அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர். அடுத்து எதை அடிப்படையாக கொண்டு இதை எழுதினார்கள்? இக்குழுவினர் England, America, Soviet Russia, France, Switzerland உள்பட்ட அறுபது நாடுகளின் அரசமைப்பு சட்டத்தை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நமது அரசமைப்பை உருவாக்கினர். இதை ஒரே மூச்சில் எழுதினார்களா? இல்லை. அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதாவது டூ தௌசண்ட் அமெண்ட்மெண்ட்ஸ். எப்போது இந்த சட்டம் எழுதி முடிக்கப்பட்டது? இரண்டு ஆண்டுகள், அதை பாருங்க, இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் கடந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முழுமையாக அரசமைப்பு சட்டம் தயாரானது. அரசமைப்பு சட்டம் தயாரான நாள் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
அடுத்து இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை அன்றுதான் ஏற்றுக்கொண்டது. ஆகையினால் தான் அந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுகிறோம். இப்போ அடுத்தது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய். அடுத்து நமது அரசாம அரசமைப்பு சட்டத்தின் நோக்கம் என்ன? நமது அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முகப்புரை என்றால் என்ன? முகப்புரைனா அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை. அதாவது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி அரசு என்று வரையறை செய்கிறது. இறையாண்மை என்பது எதை குறிக்கிறது? அதாவது அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்குகிறது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்றும் சட்டம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம். அடுத்து மதச்சார்பின்மை என்றால் என்ன? மதச்சார்பின்மைனா மக்கள் தங்கள் விருப்பப்படி வெவ்வேறு இறை மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க அனுமதிக்கும் சட்டம் அவர்களுக்கு ஒரே விதமான பாகுபாடற்ற உரிமைகளை வழங்குகிறது. அரசிற்கான மதம் என்று ஒன்று கிடையாது என்பதால் அரசு அனைத்து மதங்களையும் ஒரே தளத்தில் வைத்தே பார்க்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்திய அரசு சட்டத்தின் வழியே ஆளப்படுகிறது, நாடாளுமன்றத்தின் வழியே ஆளப்படுகிறது. இந்திய அரசமைப்பு சட்டமானது மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை, அதாவது பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது. இந்த அமைப்பின்படி நிறைவேற்று அதிகாரம் சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இருக்கும். அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி ஆட்சி அமைக்கும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடிப்படை உரிமை என்றால் என்ன? அதாவது ஒவ்வொரு குடிமக்களுக்கும் மிக குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமைகளே அடிப்படை உரிமைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை என்னென்ன? சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை.
இதில் வந்து சொத்துரிமை நீக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் சொத்துரிமை நீக்கப்பட்டுள்ளது. அப்போ மொத்த அடிப்படை உரிமைகள் எத்தனை? ஆறு தான் இருக்குது. அது என்னென்னு பாருங்கள். அதாவது சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை ஆகிய ஆறு அடிப்படை உரிமைகள் தான் உள்ளது. அடுத்து ஆகியவை இன்றியமையாத உரிமைகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்து வழிகாட்டு நெறிமுறை என்றால் என்ன? அதாவது அரசுகள் சட்டம் இயற்றும் போது ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. இவை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்றாலும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை என்றால் என்ன? அதாவது பதினெட்டு வயது பூர்த்தியான எந்த குடிமகனும் ஓட்டளிக்கும் உரிமையை பெறுகிறார்கள். இந்த உரிமையை அவர்கள் பெறுவதற்கு ஜாதி, மதம், பாலினம், பொருளாதார அடுக்கு உள்பட எதுவும் தடையாக இருக்க முடியாது. அடுத்து உரிமைகளைப் போலவே ஒவ்வொரு குடிமகனுக்கும் கடமைகளும் இருக்கும். அப்போ கடமைகள் என்னென்ன? தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது, எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, அதே மாதிரி நாட்டுக்கு தேவையான தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, ஜாதி மத இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறைகளை தவிர்ப்பது, அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரே அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை ஆறிலிருந்து பதினான்கு வயதுக்குள் தருவது ஆகியவற்றை இந்த அரசியல் சட்டம் நமது கடமையாக அறிவித்துள்ளது. இதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தோட பாடத்தோட முக்கிய விளக்கம். இப்போ இதில் வந்து தகவல் பேழை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் டி கிருஷ்ணமாச்சாரி, அல்லாடி கிருஷ்ணசாமி ஆகிய சட்ட வல்லுநர்கள் இடம்பெற்றிருந்தனர். இந்த நமது